ஆண்டவராகிய இயேசுவின் நாமத்தினாலே இந்த காலை வேளையில கூட உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளிலே கூட 1 தெசலோனிக்கேயர் 2ஆம் அதிகாரம் 13ஆம் வசனத்தின் கடைசி பகுதியை வாசித்து தியானிக்கலாம். அது மெய்யாகவே தேவ வசனம்தான், விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது தேவ பலனும் செய்கிறது. மிக அருமையான வேத வசனம். இந்த வேத வசனங்கள் எல்லாம் தேவனால் எழுதப்பட்டவை, தேவனுடைய வசனங்கள் என்று எழுதப்பட்டிருக்கிறது. மெய்யாகவே இது தேவன் கொடுத்த, நமக்காக கொடுத்திருக்கிற வசனங்கள். இந்த வசனங்களை அநேகர் வாசிக்கிறார்கள், கேட்கிறார்கள். அது மாத்திரமல்ல, இந்த வசனங்களை நாம் விசுவாசிக்கும் போது அது நமக்கு பலன் செய்கிறது என்று இந்த வேத வசனம் சொல்லியிருக்கிறது. ஏனென்றால் இங்க வாசிக்கப்பட வேண்டிய வசனங்கள் விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது தேவ பலனும் செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிறது. இன்றைக்கு அநேகருக்கு பலன் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள், விசுவாசம் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். ஆனால் இந்த வசனங்கள் எல்லாம் தேவனால் அருளப்பட்டிருக்கிறது. அந்த வசனத்தை ஒரு மனிதன் விசுவாசிக்கும் போது அவனுக்கு அநேக அற்புதங்கள், அதிசயங்கள் நடக்கிறது. அவனுடைய வாழ்க்கையில மாற்றங்களை தேவன் உண்டு பண்ணுகிறார். அது மாத்திரமல்ல, இங்க வசனம் சொல்லியிருக்கிற விசுவாசிக்கிற உங்களுக்குள்ளே அது தேவ பலனும் செய்கிறது என்று சொல்லப்பட்டிருக்கிற ஒரு மனிதன் இந்த வேத வசனத்தை விசுவாசிப்பான் என்றால் அது தேவ பலனை நமக்குள்ளே செய்கிறதாக இருக்கிறது, கொண்டு வருகிறதாக இருக்கிறது. இப்படிப்பட்ட தேவ பலன் அநேகருக்கு இந்த உலகத்துல இல்லை. ஆனால் விசுவாசிக்கிற நமக்குள்ளே அது தேவ பலனை கொடுக்கிறது. இப்படிப்பட்ட பலன் நிறைந்த இந்த வசனங்களை ஒவ்வொரு நாளும் நம்முடைய வாழ்க்கையில விசுவாசிக்க வேண்டும். ஒருவேளை உங்களுடைய வாழ்க்கையில பலன் இல்லாதபடிக்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்றால் நீங்கள் இந்த தேவ வசனத்தை விசுவாசித்து பாருங்கள். அது உங்களுக்கு பலன் செய்கிறதாக இருக்கிறது, பலன் கொடுக்கிறதாக இருக்கிறது. இந்த பலனை ஒவ்வொரு நாளும் நாம் பெற்றுக்கொண்டு இந்த பூமியில இன்னும் ஆண்டவருக்காக வாழ்வோம், இன்னும் கர்த்தருக்காக சேவைகளை செய்வோம், கர்த்தருக்காக நாம் இன்னும் அநேக காரியங்களை செய்யும்படியாக ஒவ்வொரு வார்த்தைகளையும் நீங்கள் விசுவாசிக்க வேண்டும். கர்த்தருடைய வார்த்தைகள் எல்லாம் புடமிடப்பட்டவைகள் என்று சொல்லப்பட்டிருக்கிற இந்த வேத வசனங்கள் அவர் நமக்கு கொடுத்ததாக இருக்கிறது. மனிதனுக்காக கொடுத்த வார்த்தைகள். இந்த வார்த்தைகளை ஒரு மனிதன் விசுவாசிப்பான் என்றால் மெய்யாகவே அவன் பிழைத்து கொள்ளுகிறவனாக இருக்கிறான், பலன் செய்கிறதாக இருக்கிறது, அற்புதத்தை பெற்றுக்கொள்கிறான். இன்னும் நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். அநேக காரியங்களை இந்த வசனங்கள் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில செய்கிறதா இருக்கிறபடினால நீங்கள் ஒவ்வொரு நாளும் இந்த வேத வசனத்தை விசுவாசித்து தேவ பலனை நீங்கள் பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். கண்களை மூடி ஜெபிக்கலாம். எங்கள் அன்பு தகப்பனே, இந்த அருமையான வார்த்தைக்காக நன்றி செலுத்துகிற இந்த வேதத்துல உம்முடைய வார்த்தைகளை நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிறீங்க. இந்த வார்த்தைகள் வெறுமையான வார்த்தைகள் அல்ல, அது எங்களுக்குள்ளே அநேக காரியங்களை, அற்புதங்களை, அதிசயங்களை, நன்மைகளை, உயர்வுகளை, மேன்மைகளை கொடுக்கிறதா இருக்கிறது. நாங்கள் இந்த வசனங்களை விசுவாசித்து உம்முடைய ஆசீர்வாதங்களை பெற்றுக்கொள்ள, உங்க பலனை பெற்றுக்கொள்ள நீர் எங்களுக்கு இந்த நாளிலே இந்த வார்த்தை கொடுத்ததற்காக நன்றி. இந்த வார்த்தை விசுவாசிக்கிற ஒவ்வொருவருக்கும் நீர் பலனாயிருந்து நடத்தும்படியாக உம்முடைய கரத்திலே ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன்.